வணக்கம். ராமர் இருக்குமிடமே எனக்கு அயோத்தியின் தலைப்பு. தசரத மன்னன் 4 புதல்வர்களை திருமணம் முடித்து கொண்டு அயோத்திக்கு அயோத்தி மக்கள் மிக்க மகிழ்ச்சியுடன் இருந்தனர். கோலாகலமாக இருந்தனர். மருகியார் என்றது பொருள், மருமகள் என்று பொருள். ஆராத்தி எடுத்து அன்புடன் வரவேற்ற ராமரும் சீதையும் போல, திருமாலும் லட்சுமி போல வாழ்ந்தனர். அவங்களுக்கு தசரத மன்னன் 4 புதல்வர்கள் தன் இமை போல் நேசித்தார். ராமனிடம் அளவுக்கு அதிகமாக அன்பு இருந்தார். ராமர் அன்பு, அறிவு, கல்வி, ஒழுக்கம் எல்லாத்திலையும் சிறந்தவர். பண்பு நெறி கொண்டவர். தாழ்ந்த நிலையுள்ளவர்கள் தானே முன் வந்து உதவி செய்யக்கூடியவர். தன் உயிரிலும் மேலான குடிமக்களை நேசிக்கின்றவர். இரக்கம் உள்ளவர். பொறுமையில் பூமாதேவியை போல, புத்தியில் பிரகஸ்பதியை போலவும், ஆற்றலில் இந்திரனை போலவும் நல்ல பண்புகளை கொண்டவர். தசரத மன்னனுக்கு வயதாகிவிட்டது என்று நினைத்து தன் ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்யணும் என்று முடிவு செய்தார். குலகுருவாக வசிஷ்ட மாமுதேவரை அழைத்து மக்களையும் அழைத்து வந்தார். மக்கள் உங்கள் பிறந்த ராமனை நாங்கள் செய்த பெரும் பாக்கியம் என்று மக்கள் சொன்னனர். ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்கணும் ஏற்பாடு செய்ய உத்தரவிட்டார். மக்கள் குடிமக்கள் அன்புடன் மகிழ்ச்சியுடன் ஏற்று ஆரவாரமாக இன்னிசை நடனம் நாட்டிய நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தனர். குயில் மயில்கள் சந்தோஷமாக இருந்தன. பூமாலையை தோரண வீதிகளெல்லாம் ஏற்பாடு செய்த அரண்மனைகளை அலங்கரிக்கப்பட்டன. ரத்தினத்தாலும் நகைகளாலும் அலங்கரிக்கப்பட்டன. உணவு பதார்த்தங்களே அன்புடன் செய்யப்பட்டன. வாசனை திரவியங்கள் எல்லாரிடத்திலும் தெளிக்கப்பட்டன. மக்கள் மிக்க சந்தோஷமாக இருந்தனர். மந்திரியை சுமத்திரனை அழைத்து ராமனை அழைத்து வா என்று உத்தரவிட்டார். ராமனை அழைத்து லக்ஷ்மணனை அழைத்து வந்தனர். ராமன், உனக்கு நற்செய்தி சொல்ல போகிறேன் தசரத மன்னன் சொன்னார். ராமருக்கு நாளை பட்டாபிஷேகம் செய்ய போகிறது, நீ சந்தோஷமாக இரு. எல்லோரும் சந்தோஷமாக இருந்தார். கோசலை, சுமத்திரை, லக்ஷ்மணன், சீதை அனைவரும் சந்தோஷமாக இருந்தனர். கோசலை மிகுந்த பக்தி உள்ளம் கொண்டவள். தன் ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறதே பெரும் பாக்கியமாக கருதி மிக்க சந்தோஷத்தில் இருந்தாள். அவளுக்கு பேரானந்தத்தில் இருந்தன. அப்போது மந்தாரை என்ற கூனி உலாவி வந்து கொண்டிருந்தார். மக்களெல்லாம் சந்தோஷமாக இருப்பதை கண்டு அவள் அவள் கூனி கூனி வேலை செய்ய ஆரம்பித்து விட்டாள். ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்கப் போகிறது என்று நினைத்து தன் கைகேயி தூங்கியிருக்கும் நேரத்தில் உசுப்பி, உனக்கு பெரு ஆபத்து ஏற்பட போகிறது, நீ இப்படி இருக்கிறாயே, உனக்கு அபச்சொல்ல ஆளாக போகிறது, நீ இப்படி இருக்கலாமா, உன்னை யாரும் மதிக்க மாட்டார்கள், நீ எப்படி வாழப் போகிறாய், கோசலைக்கு நகைகள் அவ்வளவும் போயிரும், நீ உனக்கு யாரும் மதிக்க மாட்டார், உனக்கு எதுவும் கிடைக்காது, கோகை நாட்டுக்கு பரதனை சத்துருக்கனை தசரத மன்னன் அனுப்பி வைத்திருக்கார், இதுதான் உண்மையில் வைத்திருக்கிற அன்பா, இப்படியெல்லாம் கைகேயிடம் கூனி சொன்னாள். கைகேயி சிரித்து கொண்டு அப்படியா என்று எல்லாருமே இது ராமருக்கு உண்மையில் பட்டாபிஷேகம் ஏற்பாடு செய்ய போகிறது, நீ உன் மகனுக்கு நல்லது செய், இனிமேலாவது நான் சொல்றதை கேள் என்று கூனி சொன்னார். கைகேயி அப்பத்தான் கூனி பேச்சை கேட்டார். கூனியே, நீ பெரும் புத்திசாலி, பாக்கி கூனிலே எல்லாத்திலையும் உயர்ந்தவன் நீ கூனி அப்படின்னு கைகேயி சொல்லத்துக்கு. ராமன் புத்திசாலி, வில்லில் சிறந்தவர், பல நட்பண்புகளை பெற்றார், அவருக்கு அறிவு ஆற்றல் நிறைய, உன்னை கொலை செய்ய கூட தயங்க மாட்டார், உன்னையே பணிப்பெண்ணாக கூட ஆக்கி விடுவார். நீ இனிமேல் புத்திசாலித்தனமாக உன் கணவர் உனக்கு கொடுத்த 2 வரங்களை இப்பயே நீ கேள், அந்த வரங்கள் என்னவென்று நான் சொல்கிறேன். ராமன் காற்றுக்கு அனுப்பு, பரதனுக்கு பட்டாபிஷேகம் நடத்த ஏற்பாடு செய் அப்படின்னு கூனி சொல்கிறார். வலையில் விரித்த மான் சிக்குவது போல் தசரத மன்னன் தனக்கு துன்பம் ஏற்பட போகுது என்று நினைக்காமல் இருந்தார். அப்போது கூனி கைகேயிடம் சொல்வதை கைகேயி அதை சிந்திக்க ஆரம்பித்தாள். தசரத மன்னன் கைகேயியை பார்க்க சென்றார். கைகேயி அப்போது கோப அரண்மனைக்கு போய் சென்றனர். கோப அரண்மனை தலையை விரித்து கொண்டு அணிகலன்களை கரைத்து தரையில் படுத்திருந்தாள். தசரத மன்னன் கைகேயியை அன்பாக நேசித்து அரவணைத்து உனக்கு என்னவென்று கேள் என்று சொன்னார். கைகேயி, எனக்கு ஒன்றுமில்லை, கோபப்படாதே, நீ என்னவென்று கேள், நான் செய்கிறேன், உனக்கு செய்ய நான் கடமைப்பட்டவன். உன்னை யார் அபச்சொல் சொன்னார்களா, அவமதித்தார்களா, உன்னை யார் இழிவாக நினைத்தார்களா, உனக்கு உடம்பு சரியில்லையா? மருத்துவர் வேணுமா? உனக்கு நகை வேணும், என்னவென்று கேள். உனக்கு 2 வரங்களை கொடுத்தேன், அதையே கேள், நான் இப்ப தருகிறேன். ராமனின் ஆணையாக தெய்வத்தின் சாட்சியாக உனக்கு தருகிறேன். அப்படியா? உண்மையாகவா? நான் உண்மையாகவே உனக்கு செய்கிறேன். நான் மகிழ்ச்சியுடன் இருக்கிறேன். நீ என்னவென்று கேள் என்று கேட்கறதுக்கு, அப்படியா? நான் கேட்டால் நீங்கள் உண்மையை செய்வீங்களா? கண்டிப்பாக செய்வேன். உனக்கு செய்யாமல் நான் யாருக்கு செய்கிறேன் அப்படின்னு தசரத மன்னன் கேட்கிறேன். கைகேயி, நான் சொல்கிறேன் கேளுங்கள். பரதன் நாடாளும் ராமன் காட்டுக்கு தாண்டகம் காட்டுக்கு செல்ல வேண்டும். 14 ஆண்டுகள் ராமனுடைய பட்டாபிஷேகம் நிறுத்திவிடவே என்று சொன்ன கனவா நனவா மயங்கி விழுந்தார் தசரத மன்னன். சிறிது நேரம் மயக்க நிலையை எந்திரித்து மயக்க நிலையிலிருந்து எந்திரித்து, அடி கொடியவளே, பேயே, அறநெறி கொண்டவளே, அரக்க நெறி கொண்டவளே, என் குலத்தை கெடுக்க வந்த பேயே, இத்தனை கைகேயிடம் சொன்னார் தசரத மன்னன். கோபித்து விடவே என்று சொன்ன கனவா நனவா மயங்கி விழுந்தார் தசரத மன்னன். சிறிது நேரம் மயக்க நிலையை எந்திரித்து மயக்க நிலையிலிருந்து எந்திரித்து, அடி கொடியவளே, பேயே, அறநெறி கொண்டவளே, அரக்க நெறி கொண்டவளே, என் குலத்தை கெடுக்க வந்த பேயே, இத்தனை கைகேயிடம் சொன்னார் தசரத மன்னன். கோபித்து கொண்டார். அழுது நான் புலம்பு நான் மன நொந்து உனக்கு என்னவென்று நான் சொல்லத்துக்க, உன்னை அரசியாக்கி நான் விட்டேனே, எனக்கு இப்படி செய்யலாமா? நான் பட்டாபிஷேக சந்தோஷத்துடன் சொல்ல வந்தேனே, நீ இப்படி எனக்கு செய்கிறாயே, உனக்கு ராமன் பணிவிடையை செய்தாரே, அவனை நீ வந்து காட்டுக்கு அனுப்பலாமா? அறுசுவை உணவு உண்டவனே காட்டுக்கு அனுப்புகிறேயே, பட்டாடை உடுத்தி வாழ்பவனை இப்படி காட்டுக்கு அனுப்புகிறேயே, புலம்பி தவிக்கிறார் தசரத மன்னன். கோபம் தணியாமல் அப்படியே இருந்தாள் கைகேயி. என்னை மன்னித்து விடு, எனக்கு இரக்க குணம் காட்டு, நான் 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 மரண தருவாயில் இருக்கிறேன், மரண தருவாயில் இருக்கிறேன், அனுதாப காட்டு கைகேயி அப்படின்னு கோபம் தணியாமல் அரக்கி குணம் கொண்டவளாய் இருக்கிறியே. அப்போது கைகேயி சொல்றார், உன் குலத்தில் பிறந்த குலத்தில் சிபுகு முனிவர் சிபு சக்கரவர்த்தி உன் குலத்தை சொல்லை வாக்கை காப்பாற்றின. நீ சொல்லை கொடுத்த வாக்கை காப்பாற்று. எனக்கு நீ வந்து கொடுத்த வரங்கள் கேட்ட வரங்களை கொடு. நான் கேட்ட வரங்களை நீ கொடு. நீ தருகிறேன் என்று சொன்னாயே, இப்போ ஏன் புலம்புறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு கைகேயி கேட்டார், நான் இனிமேலே இந்த 2 வரங்களை தவிர வேற நான் எதுக்கும் கேட்க மாட்டேன். நான் செத்தாலும் என்னுடைய முகத்தில் நீ முழிக்காத, உன் மகனும் முழிக்கக்கூடாது. இப்படி கொடியவளாக இருக்கிறியே, உனக்கு என்ன துரோகம் செஞ்ச, உண்மையில் அன்பு காட்டினேனே, எனக்கு இப்படி நீ செய்யலாமா என்று தசரதன் புலம்பினான். அழுகிறார்கள். அப்போது கைகேயி தனக்கு ராமனிடம் அழைத்து வாருங்கள் என்று தசரத மன்னன் சொன்னார். மந்திரி சுமத்திரனை கூப்பிட்டு ராமனிடம் அழைத்து வாருங்கள் என்று தசரத மன்னன் சொன்னார். ராமர் அழைத்து வந்தார்கள். தாயே, என்ன இப்படி இருக்கிறீங்க? தந்தையின் துக்க துயரத்தை கண்டு மனநொந்து இருக்கிறார். ராகுவின் பிடியில் சூரியன் இருப்பது போல் தந்தையின் முகம் துக்கம் தாங்காமல் ராமன் மனவேதனையில் இருந்தார். ராமரிடம் உத்தரவு கொடுத்தனர். கைகேயி, நான் போரில் தசரத மன்னனை காப்பாற்றினேன். அவர் எனக்கு 2 வரங்கள் கொடுத்தார். நான் எப்போ தேவைப்படுவேன் நான் கேட்கிறேன் என்று சொன்னேன். அதை நான் இப்போ கேட்கிறேன். முதல் வரம், நீ காட்டிற்கு போக வேண்டும், பரதன் நாடாள வேண்டும். அப்படியே மகிழ்ச்சியுடன் ராமர் ஏற்றுக்கொண்டான். அப்போது பொறுமையாக தனது தாயிடம் சென்றார். தாயிடம் கோசலை தன் மகனை அன்பு காட்டி அரவணைத்து, உனக்கு என்னவென்று கேள் என்று மகனே என்று கேட்டார். தாயே, நான் துக்கம் செய்து கொண்டு வந்திருக்கிறேன். நான் காட்டுக்கு செல்ல வேண்டும், பரதன் நாடாள வேண்டும் என்று தந்தையின் உத்தரவு. கணவன் இப்படியா செய்தால் மயங்கி விழுந்து விட்டாள் கோசலை. மயக்க நிலை தெளிந்து, ராமா, உன்னை பிரிந்து நான் எப்படி வாழ்வது? உனக்கு உணவு பதார்த்தங்கள் அன்புடன் ஊட்டுகிறேனே, பட்டுடுத்தி வாழ்பவனே, இப்படி காட்டுக்கு செல்லலாமா? நான் வயதாகிவிட்டு நானும் உன்னுடன் வருகிறேன். நான் இறந்தாலும் எனக்கு பரவாயில்லை. நீ இருக்கும் இடமே எனக்கு, நான் வருகிறேன் ராமா, அப்படி என்னை கூட்டிட்டு போ ராமா அப்படிங்கிறது. தாயே, நீ இன்பமும் துன்பமும் கோபமும் பொறுமையும் ஆற்றலும் அழிவும் லாபமும் நஷ்டம் இதெல்லாம் தெய்வ செயல் தாயே. கணவனை பிரிந்து மனைவி வாழலாமா? அதனால் புத்திர பாக்கியம் என்னை என்னையே வாட்டும். தாயே, மன்னித்து விடுங்கள். உங்கள் அன்பு ஆதரவு எப்பயுமே எனக்கு வேண்டும். நீங்கள் எனக்கு ஆசீர்வதிங்கள் அப்படின்னு ராமர் தாயிடம் கேட்க, தாய் புலம்பினால், அழுதால், மயங்கினார். மகனை பிரிந்து வாடினார். அப்போது ராமன் கூறினார் தாயிடம், தாயே, நீங்கள் எல்லாத்தையும் தாண்டி வந்தவர்கள், நீங்கள் ஆசீர்வதிங்கள், உங்கள் அன்பு எனக்கு என்றென்று வேணும். தாயிடம் ஆசீர்வாதம் பெற்று தன் மனைவியிடம் சீதையிடம் சென்றார் ராமர். சீதை அன்பு காட்டு, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பணிவிடை செய், பரதன் சத்துருகுணன் உன் குழந்தையை போல் நேசி என்று சொன்னார். சீதை கோபப்பட்டார். ராமா, நீங்க இவ்வளவு மன கசப்புடன் இருக்கிறீர்கள், மனநொந்து இருக்கிறீங்களே, என்னவென்று கேட்டார் சீதை. ராமர் சொன்னார், அப்பா 2 வரங்கள் கைகேயி அம்மாவுக்கு கொடுத்தாங்க, அதை இப்ப கேட்டாங்க. முதல் வரம் நான் காட்டுக்கு செல்லணும், பரதன் நாடாளணும் என்று சொன்னார் ராமர். உங்களுக்கு இட்ட கட்டளையை நான் எனக்கு இட்ட கட்டளை, நீ எங்கள் இருக்கிறீங்க நான் அங்கே இருக்கிறேன். இன்மையும் பொறுமையும் இன்பமும் துன்பமும் நீங்கள் இருக்கும் இடமே எனக்கு அயோத்தி என்று சொன்னாள் சீதை. இல்லை, நீ இங்கேயே இரு, நீ அரசியானவள், இன்பத்தில் வாழ்ந்தவள், நீ கஷ்டப்படக்கூடாது. நீ பட்டுடுத்தி வாழ்ந்த உன்னை துன்பப்படுத்தினா எனக்கு நல்லா இருக்காது, நீ இங்கே இரு ராமர் சொன்னார். நீ இன்னல்களை சந்திக்க வேண்டாம். அங்கே வந்த இன்னல்கள், விலங்குகள், அரக்கர்கள், கொடிய விலங்குகள், பூச்சிகள் எல்லாம் இருக்கிறது, நீர் கூட கிடைக்காது, நீ அவல நிலைக்கு இருப்பாய், வேண்டாம் என்று ராமர் சொன்னார். பிடிவாதமாக நான் வருகிறேன் என்று சொன்னார். நீங்கள் எங்கே இருந்தாலும் எனக்கு எந்த ஆபத்தும் வராது என்று சீதை சொல்லப்பட்டார். அப்படி என்னை விட்டுட்டு இங்கே சென்றுகால் நீரிலும் நெருப்பில் என் உயிரை மாய்த்து கொள்வேன், நான் வருகிறேன் என்று சொன்னாள் சீதை. அப்படியா ஜனகன் மகளே, திருமகளே சீதையே, உன் நிலையை கண்டால் எனக்கு பெரும் பாக்கியம். உனது விருப்பமே எனது விருப்பம். உன் கடமையை நான் செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன். உனது விருப்பத்தை நிறைவேற்றினேன், என்னுடன் வா அப்படின்னு ராமர் ஆசீர்வதித்து சீதையை காட்டிற்கு சம்மதித்தார். வணக்கம்.